பண்பாடு இல்லாத, தலைமை பண்பு இல்லாத ஒருவர் பிரச்சாரத்தை நடத்தியதால் தலைமை பண்புள்ள மாணவர்கள் பலியாகியுள்ளனர். தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் ரா தாஸ் கண்டனம் தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் ரா தாஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கரூர் நடைபெற்ற தவெக கூட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு அப்பாவி மக்கள் நெரிசலில் சிக்கி மரணித்த சம்பவம் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதற்காக தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் மனித உயிர்கள் மரித்த சம்பவம் நேரில் பார்த்த துயரம் கொண்டது. குறிப்பாக மாணவர்கள் மரணம் கண்டு துடிதுடித்த அமைச்சர் துயரத்தின் அழுகை செயல். ஆனால் அதனை அரசியலாக்கும் போக்கை தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வன்மையாக கண்டிக்கிறது. நெரிசலில் சிக்கி பலியான பள்ளி மாணவர்களுக்கு குறிப்பாக ஒன்பது மாணவர்கள் மரணம். அதில் அரசு பள்ளி மற்றும் உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் ஆறு மாணவர்கள். எனவே மரணமடைந்த மாணவர்களுக்கு கூடுதல் இழப்பீடு மேலும் ஐந்து லட்சம் உயர்த்தி வழங்க வேண்டும். வருங்கால தலைவர்களாக உருவாக்க வேண்டியவர்கள் மரணம் இது என்பதை சுட்டிக்காட்டி பேசினார். பண்பாடு இல்லாத, தலைமை பண்பு இல்லாத ஒருவர் பிரச்சாரத்தை நடத்தியதால் தலைமை பண்புள்ள மாணவர்கள் பலியாகியுள்ளனர். அரசு சார்பில் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதல், பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்கள் டெட் தேர்வு சார்ந்து உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு செய்வதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் விரைவில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். அரசு ஊழியர் ஆசிரியர்களின் வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த குழுவின் அறிக்கை இடைக்காலமாக அளிக்கப்பட்டது. ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இறுதி ஆணையமாக பழைய பென்ஷனை அறிவிக்கின்ற அறிவிப்பை அறிக்கையை வெளியிட வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் கவனம் கொண்டு உடனடியாக பழைய பென்ஷன் அறிவிக்க வேண்டும். ஐயாயிரத்தி நானூறு தர ஊதியம் தொகுக்க பள்ளி தலைமை ஆசிரியர் நிர்ணயம் செய்ததில் உள்ள தணிக்கை செய்ததில் உள்ள தணிக்கை தடையை நீக்க வேண்டும் என்று கோரினார். செய்தியாளர் சந்திப்பின் போது மாவட்ட செயலாளர் கங்காதரன், மாவட்ட நிர்வாகிகள் ஸ்ரீதர், பிரபு, மகேஷ் உடன் இருந்தனர்.
தொழுகைக்கு உரியதாக நாங்கள் கருதப்பட்டிருக்கிறோம். காரணம், மாணவர் நலனிலே அக்கறை கொண்ட பள்ளிக்கல்வி அமைச்சர் ஒவ்வொரு மாணவனுடைய தனித்திறன்களை பார்த்து மகிழ்ச்சி கொண்டு அவர் மகிழ்ச்சியான தருணத்தை கூட அந்த கல்வி சிறந்த மாநாட்டிலே பங்கு பெற்றிருந்த அந்த அழுகையை பார்த்திருப்பீர்கள். அது ஆனந்த கண்ணீர் என்று சொன்னார். அப்போ ஒவ்வொரு மாணவருடைய காலை சிற்றுண்டி உள்ளிட்ட அந்த மாணவருடைய தனித்திறனை வளர்க்கிற சமூக பார்வை உள்ள அரசாக திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிற வேளையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய அழுகையை அரசியலாக்கி இருப்பது கண்டிக்கத்தக்கது என்று தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி இன்று நடந்த செயற்குழுவிலே கண்டனத்தை தெரிவிக்கிறது. அரசியலாக்க வேண்டாம். ஏனென்றால் மடிந்திருக்கிற மாணவர்கள் ஒன்பது மாணவர்கள் இன்று மடிந்திருக்கிறார்கள். இதுல அரசு பள்ளி உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் மட்டும் ஆறு மாணவர்கள். அப்ப மாணவருடைய உயிர் வருங்காலத்தில் மிகப்பெரிய தலைவர்களாகக்கூடிய உயிர் இன்று மறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உயிருக்கு கூட பதில் சொல்ல வேண்டிய கடமை ஆசிரியரிடம் சமூக பார்வையோடு இதை வருத்தமாக நாங்கள் அதிர்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய பள்ளிக்கல்வி அமைச்சருக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது, உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர வேண்டும். எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பள்ளி ஆய்வு செய்த ஒரே பள்ளி கல்வி அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை ஆய்வை அனைத்து மாவட்டத்திலும் செய்தவர், மாணவரோடு மாணவராக தரையில உட்கார்ந்து நேசித்தவர், அந்த மாணவருடைய உயர்வுக்கு வெளிநாட்டு பயணத்தை கொண்டு சென்றவர். அப்படி பள்ளிக்கல்வித்துறையை பொற்காலமாக ஆக்கிய இந்த நிலையை இன்று அரசியலாக்கப்படுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம். என்றைக்கும் தமிழக ஆரம்ப பள்ளி கல்வித்துறைக்கு ஆதரவாக இருக்கும். அவருடைய பயணம் தொடர வேண்டும். அந்த மாணவருடைய வாழ்வியலில் அவருடைய பங்கேற்பு மீண்டும் தொடருவார் என்று நான் நம்புகின்றேன். தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியருடைய மாநில பொதுச் செயலாளர் இ.ரா.தாஸ். தவெக கழகம் கரூரில் நடைபெற்ற அந்த மாநாட்டு கலவரத்தில் குறிப்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த போக்கை இன்று தமிழ்நாடு உலகமே கலங்கி கொண்டிருக்கிறது. எங்களுடைய வருத்தம் என்ன என்று சொன்னால், மாணவ சமூகம் ஒன்பது பேர் மரித்திருக்கிறார்கள், கொலை கொண்டிருக்கிறார்கள். எதிர்பாராத விபத்து என்று சொன்னாலும் வருங்கால தலைமுறை அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒன்பது பேரிலே கிட்டத்தட்ட ஆறு மாணவர்கள் அரசு பள்ளியும் உதவி பெறும் பள்ளியும் சேர்ந்த மாணவர்கள். இன்று அவர்கள் பெரும் தலைவராக வரக்கூடியவர், ஒரு பண்பட்ட தலைவர்களாக வரக்கூடிய உயிர்கள் இன்று சேதாரமாக்கப்பட்டிருக்கிறது. பண்பாடு இல்லாத, தலைமை பண்பு இல்லாத தலைவர்கள் தலைவர் நடத்திய அந்த இடத்தில் என்னுடைய மாணவ சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழக ஆரம்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வன்மையாக கண்டிக்கின்றோம். வருங்கால மாணவ சமுதாயத்தை தூக்கி நிறுத்துகிற அரசு இந்த அரசு. அப்படிப்பட்ட ஒரு பள்ளிகள் அமைச்சர் அந்த அழுகை, அந்த மரணத்தை பார்த்து, அந்த மாணவருடைய மாணவருடைய மரணத்தை பார்த்து அழுகின்ற அழுகை அரசியலாக்கி இருக்கிறார்கள். இது தமிழக ஆரம்பள்ளி வன்மையாக கண்டிக்கின்றோம். அவருடைய அழுகை தொழுகை என்பதை நான் எண்ணி பார்க்கின்றேன். அந்த உணர்வலையில் அவர் சொன்ன வார்த்தைகள், இந்த கல்வி மாநாட்டில் கூட ஒரு மாணவனுடைய உயர்வை உச்சத்தை பார்த்து மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் விட்டவர். அவருடைய இறப்பிலே தன்னுடைய அழுகை தெரிவித்திருக்கிற அந்த உணர்வு மனித நேயம் உள்ளவர் யார் இருந்தாலும் அதை கலங்கத்தான் செய்யும். இப்படிப்பட்ட அந்த மாநாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆசிரியர் சமூகம் பல கஷ்டப்பட்டு வருங்கால தலைமுறை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். மாணவ சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த மாணவருக்குரிய நிவாரணத்தை அதிகரித்து தர வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கின்றேன்.